மது போதைகளுக்கு யார் அடிமையாகினானோ ஹதீஸ்ல வந்திருக்குது, அவன் இனி எல்லா பாவத்தையும் செய்வான். யாரு இந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமையாவி அதை விட்டு கேளாம அந்த குரூப்போட யாரு சேர்ந்துட்டாங்களோ, நீங்க நினைக்கவான அவன் கொஞ்சம் குடு அடிக்கிற வேலை மட்டும்தான், கொஞ்சம் இழுத்து கொள்வான், கொஞ்சம் புகைச்சு கொள்வான், கொஞ்சம் கஞ்சா அடிப்பான், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்ல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரஅசு குல்லி ஹதீஅ, அவன் இனி எல்லா பாவத்தையும் செய்வான். விபச்சாரம் அவனுக்கு கணக்கில்லை, களவு அவனுக்கு கணக்கில்லை, கொலையும் செய்வான். உம்மாவை குத்தி கொலை செஞ்சுட்டு நகையை பறிச்சுட்டு போவான் குடு வாங்குறது,
HardoffTrading.
எல்லா பாவம். அங்க அதுல இறங்கிட்டா நீங்க நினைக்கவான எங்கட புள்ளட்ட மாஷா இல்ல ஒரு பழக்கமும் இல்ல, கொஞ்சம் இந்த பொடிய மாரோட சேர்ந்து கொஞ்சம் பீடா அடிக்கிறான், அவ்வளவுதான். ஆஹ் அவ்வளவுதான். இனி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அவ்வளவுதான், பீடா அடிச்சா கஞ்சா அடிச்சா இனி மாஷா அல்லாஹ் வேற ஒன்றும் தேவையில்ல. உங்களோட புள்ளைய போல மகா கெட்டவன், மகா பெரிய பாவி, அவ்வளவு பாவங்களையும் செய்யறவன் வேற யாரும் இல்லை. ஒருத்தன் கொலை செஞ்சுக்கிறான், கொலை மட்டும்தான், அது அவனோட முடிஞ்சிடும். ஆனா குடு அடிக்கிறவன் அவ்வளவு பாவங்களையும் செய்வான்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இந்த எவ்வளவு கெட்ட பழக்க வழக்கங்கள். ஏன் காரணம்? பெற்றோர்கள் பிள்ளைகளை தன்னோடு இணைக்கல, தன்னோடு சேர்த்திக் கொள்ளல, பிள்ளையோடு ஃப்ரெண்ட்லியா பழவில்ல, அந்த பிள்ளைகளோட அணைச்சி அவங்களோட பேசி கலைச்சி வீட்டு சூழல் அவங்களுக்கு நெருங்கி பழக இடம் கொடுக்கல. நண்பர்களுடைய சகவாசத்துல சேர்ந்தாங்க. எத்தனையோ நல்ல நல்ல வாலிபர்கள் கெட்டவங்களோட சேர்ந்ததுனால கெட்டு போயிட்டாங்க. கெட்ட சகவாசம், அட்வைஸ் தேவையில்ல. கெட்டவனோட சேர்ந்து எங்கட புள்ள கெட்டு போக அவன் பயான் பண்ண தேவையில்லை. மைக்க போட்டு ஆ நண்பர்களே என்ன மாதிரி நீங்க ஆகுங்கோ சொல்ல தேவையில்லை. உம்மா வாப்பா பயான் பண்ணுவாங்க, மாற மாட்டான். டீச்சர் சார் மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க, மாற மாட்டான். ஆனால் நண்பர்களோடு சேர்ந்தவன் பயான் பண்ண தேவையில்ல. ஒரு கிழமையில ஒரு மாசத்துல நிச்சயமாக உங்களோட புள்ள ரோட்ல இருக்கிறவனை போல சத்தியமா மாறுவான், அதுல சந்தேகம் இல்லை. பயான் பண்ண தேவையில்லை, அட்வைஸ் இல்லாம மாறுவான். அதுலதான் இந்த தாக்கம், போதை வஸ்துக்களுடைய தாக்கம். நாலாம் ஆண்டு படிக்கிற பி பொடியன் இவன்ல இருந்து ஸ்கூலுக்குள்ள போதை வஸ்துக்கள் பாவிக்கிறான். நாலாம் வகுப்புல படிக்கிறான். ஸ்கூலுகளுக்குள்ள பாடசாலைகளுக்குள்ள போதை வஸ்துக்கள் பரிமாறப்படுகிறது. எல்லாத்தையும் கலட்டி கலட்டி செக் பண்ண வேண்டிய சார் ரூமுக்குள்ள கூப்பிட்டு ஷர்ட்டை கலட்டி, பெனியனை கலட்டி, ட்ரௌசரை கலட்டி, அந்த வேற கலட்டி, ஷூஸை கலட்டி, அவன் சொக்ஸ கலட்டி, விரல் நடு கடையில பின்னுக்கு முன்னுக்கு எல்லாம் செருகிட்டு இறுகிட்டு வாரான். இப்படி எல்லாம் நாலாம் ஆண்டு மாணவர்கள் பாடசாலை மட்டத்துக்குள்ளே இந்த குடு, கஞ்சா, மாவா, போதை வஸ்துக்களுக்கு அடிமையா.
ரோட்ல சேர்ற கூட்டம், கடைக்கு முன்னுக்கு சேர்ற கூட்டம், அர்த்தம் இல்லாம சேர்ற கூட்டம். ஏன் சேர்ந்திருக்கிறீங்க? சும்மா அவங்க தான். அந்த கூட்டத்தால தான் இந்த பாவ செயல்கள் உலகத்துல பரவும். அல்லாஹ் பாதுகாக்கும். அந்த பழக்க வழக்கங்கள் எந்த புள்ளைக்கு வருகுதோ உம்மா வாப்பா நினைச்சு கொள்ளுங்கோ, ஏந்த புள்ள இல்ல, இனி அவன் எனக்கு இல்ல, அவன் நலவு நஷ்டம் ஒன்றும் உங்களுக்கு பார்க்க கிடைக்காது. இன்ஷா அல்லாஹ் மிச்சம் விரைவில் நோயில விழுவான், மிச்சம் அவசரமா நோயாளி ஆகுவான். நீங்க அவனை ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சு நீங்க அட்மிட் ஆக்கி நீங்க அவனுக்கு சாப்பாடு கொண்டு போக வேண்டி வரும், லட்சக்கணக்கு அவனுக்கு செலவழிக்க வேண்டி வரும். இன்ஷா அல்லாஹ் நீங்க ஹயாத்தோடு இருக்க கொள்ள உங்களோட புள்ளோட ஜனாசாவை நீங்க அடக்கம் செய்வீங்க. போதை வஸ்துக்கள், குடு, கஞ்சா, மாவா, பீடா பாவிக்கிற பழக்கம் எந்த வாலிபர்களுக்கு வருகிறதோ இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாப்பமாறு உங்களோட ஜனாசாவை அடக்குவாங்க. அவசரமா மௌத்து வரும், உலகத்தை விட்டு போயிருவீங்க. கூட்டம் குடும்பம் மனைவி மக்கள் உங்களுக்கு இல்ல. இன்றைக்கு அதைத்தான் இந்த இலங்கை நாடு கண்டுகொண்டீங்க. கொழும்புக்கு போறான் டியூஷன் கிளாஸ், கண்டில இருந்து கொழும்புக்கு டியூஷன் கிளாஸ் போனவன் இப்ப பெரிய குடுயாவரி, பெரிய குடுயாவரி. கொழும்பு போன்ற இடங்கள்ல மக்ரிப் இஷா கடையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் மக்ரிப் இஷா கடையில மூணு கோடி ரூபாவுக்கு போதை வஸ்துக்கள் வாங்க விற்கப்படுது. மூணு கோடி ரூபாய். யாரு? அந்நியவனா? எங்கட எங்க போகுது இதெல்லாம்? மூணு கோடிக்கு வாங்குற கஞ்சா, மூணு கோடிக்கு வாங்குற மாவா எங்க போகுது? முழு நாட்டுக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. எங்கட ஊரும் இந்த ஊரும் விதிவிலக்கு இல்லை. பிள்ளைகளுக்கு தெரியும், வாலிபர்களுக்கு தெரியும், யார் யாருக்கும் அந்த பழக்கம் ஈக்கும் இருந்தா அல்லாஹ் பாதுகாக்கும். ரிசர்ச் ஒன்று பண்ணினாங்க, ஒரு ரிசர்ச் ஒன்று.